அனைவருக்கும் வணக்கம். எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. 20/11/2025 மாலை நேர இரவு 8 மணி வகுப்பு. தொடர்ந்து இந்த தத்துவ வகுப்பு நடைபெற்ற காரணத்தினால் தத்துவத்தை கவனிக்கிற அந்த மக்களுக்கு மட்டும்தான், மாணவர்களுக்கு மட்டும்தான் இது புரியும். அதனால் விருப்பம் இருக்கிறவங்க அறிமுக வகுப்பில் கலந்து கொண்டு வரிசைக்கிரமமாக தெரிந்து கொள்ளலாம். சரி, இப்போ நான் வந்து செல்வம் சேர்ப்பதற்கான வழிமுறை சொல்லிட்டே இருக்கிறேன். செல்வம் வந்து நல்ல வழியில் பொருளிட்டணும் அப்படிங்கிறது தான். மனிதன் என்ற சொல்லுக்கு அவன் மனதை அடிப்படையாக கொண்டவன். மனம் வந்து பல்வேறு வடிவங்களை அடிப்படையாக கொண்டது. மனம் என்பது பல்வேறு வகையில அடிப்படையாக கொண்டது. அது 5 நிலை உண்டது. மனம் வந்து 5 நிலை உள்ளது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மனம் வந்து 5 நிலையில் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்வது யாரது?
ஜூலி.
சப்போஸ் புதுசாக வர்றாங்க அவர்கிட்ட. ஒரு திருமாறன் வர்றேன்டார். ஆ மனம் அந்த 5 வகையில் அது செயல்படுகிறது. ஏற்கனவே 5 பற்றி பேசியிருக்கோம். அந்த இது தொடர்ந்து இதை தொடர் வகுப்பு. அதனால புதுசாக சேர்றவங்க அறிமுக வகுப்பில் கலந்து கொண்டு வந்தால் தான் புரியும். இது தத்துவ வகுப்பு. அதனால் பயிற்சி செய்ய நினைக்கிறவங்க இது இன்னைக்கு வந்து தேதி 20/11/2025. இது மாலை நேர இரவு நேரம் 7வது வகுப்பு இது. அதனால் இது இடையில கேட்குறவங்களுக்கு இது புரியாது. அதனால் நீங்கள் அறிமுக வகுப்பில் கலந்துட்டு புதுசாக வரவங்க அறிமுக வகுப்பில் கலந்து கொள்ளுங்க. இது யார் புதுசாக ஒருத்தர் ஜாலி நேரம் வந்திருக்கு. ஜாலி ஜூலியா? ஜூலி எந்த ஊர்ல எங்கிருந்து பேசுறீங்க?
ஜூலி.
ஜூலி ஜூலிய ஜூலி என்பவர் வந்திருக்காங்க. யாருங்க, எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க? உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க. அறிமுகப்படுத்திக்கங்க. அறிமுகப்படுத்த விரும்பலையா? அப்போ நீக்கிடலாம். ம் சரி, இப்போ நம்ம மனிதனை பற்றி பேச ஒரு 5 நிமிஷத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். மனிதன் என்பது மனதை அடிப்படையாக கொண்டவன், அவன் உடலை அடிப்படையாக கொண்டவன் அல்ல என்ற சொல் அவன் மனதை அடிப்படையாக கொண்டவன் அல்ல, உடலை அடிப்படையாக கொண்டவன்.
உடலை அடிப்படை கொண்டவன் அல்ல என்ற கருத்தில் ஏற்பட காரண பெயர். அது காரண பெயர். ம். இந்த காரணம்ங்கிறது காரணம் கருதி வைக்கிறது காரண பெயர், இடுகுறி பெயர், காரண பெயர்னு சொல்லுவாங்க. இப்போ மனதை அடிப்படையாக கொண்டவன் மனிதன், அறிவை அடிப்படையாக கொண்டவன் அப்படின்னு சொல்ற மாதிரி மனதை அடிப்படையாக கொண்டவன் மனிதன் என்ற தமிழ் சொல்லிருந்து தான் மேன் என்ற ஆங்கில சொல் வந்திருக்க வேண்டும். இது காரண பெயர். ஆனால் இந்த மாதிரி ஆங்கிலத்தில் பல சொற்கள் இருக்கு, அதுக்கு வேறு சொல்லே கிடையாது. அரணை நினைத்து மேற்படி வெண்பா வரியில் கருத்து ஒன்று இருக்கிறது. கருத்து ஒருமித்து ஆதரவு பெற்றதே இன்பம் என்ற சொற்கள் வருகின்றன. காதல் என்பது உடலை அடிப்படையாக கொண்டது அல்ல. இங்கதான் திருப்பி வர்றார் ஔவையார் சொல்றது. காதல் என்பது உடலை அடிப்படையாக கொண்டது அல்ல என்பதை இங்கே காட்டுகிறது. அது மனதை அடிப்படையாக கொண்டது. காதல் என்பது உடலை அடிப்படையாக கொண்டதல்ல. இன்னைக்கு உடலை பற்றி தான் சிந்தனையே வருது. அது மனதை பற்றி அடிப்படையாக கொண்டுங்கிறத விஷயமே. அது யாருக்கும் புரியாத இந்த பிரச்சனை வர்றது. அதனாலதான் இயற்கை என்பது மனதை அடிப்படையாக கொண்டது. இவன் உடலை வச்சு பேசிக்கிட்டு இருக்கிற என்னது உடலை விட்டு பேசுறது அடிப்படை தவறு. மனம்தான் இங்கே. உடல் தூய்மையாக இருக்க வேண்டும். இந்த மருத்துவத்தை, இந்த புத்தகத்தை படிக்காம ஆணும் பெண்ணும் உடல் தூய்மை பண்ணிட்டு அந்த மாதிரி இனச்சேர்க்கையில் ஈடுபட்டாங்கன்னா அந்த நல்ல வித்துக்கள் உண்டாகும். இல்லைன்னா அசூசை தான். இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை யாருக்கும் சுத்தம் கிடையாது. ஆண்களுக்கும் சுத்தமான ரத்தம் கிடையாது. ஆண்களுக்கும் சுத்தமான ரத்தம் கிடையாது. பெண்களுக்கும் சுத்தமான ரத்தம் கிடையாது. எல்லாம் கெட்டு போனதான் எல்லாமே எல்லாமே. அதனாலதான் பிறக்கிற குழந்தை அத்தனை தவறா பிறக்குது. இதே விலங்குகளுக்கு விலங்குகள் மாதிரி நாம கிடையாது. நம்ம அப்படி இல்லை. நமக்கு ஒரு குறிக்கோள் இருக்குது, கொள்கை இருக்குது, கோட்பாடு. நமக்கு பிறக்கிற குழந்தை ஒழுக்கமில்லைன்னு எவ்வளவு வருத்தப்படுறோம். அது எப்படி வேணா இருக்கலாம், நீங்க விட்டுருவீங்களா? அது எப்படி வேணா இருக்கலாம். அப்ப அப்படிலாம் இல்லை. அப்ப ஒழுக்கம், இங்க ஒழுக்கம்ங்கிறத நமக்கு முக்கியம். அதனாலதான் இதெல்லாம் தெரியாததான் நிறைய பேர் ஏதோ ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்க. அதுல புலன்களை அடிப்படையாக கொண்டவங்க அவங்க ஆழ் மனதுல அந்த புலன் இன்பம் இருந்துகிட்டே இருக்கு. அது வந்து அடிப்படை குற்றம். அது அது பிறவி நோய். அது இந்த எப்ப பார்த்தாலும் தவறா பேசிட்டு இருக்கிறது, இன்பத்தை பத்தியே பேசுறதுல வந்து அந்த நுகர்வு வெறிங்கிறது ஆழ் மனதில் இருக்கிற தீய எண்ணங்கள். அது இதை ஃபர்ஸ்ட் மைண்டுன்னு சொல்லுவாங்க. முதல் மனம்னு சொல்லக்கூடியது. அது பிறவி நிலை, ரொம்ப கொடூரமானது பிறவி நிலை. இன்ப துன்பத்துக்கு அடிப்படையானது சிதறண்ட நிலை, கொடுமையான நிலை. இந்த நுகர்வு வெறி அங்க இருக்கு. என்ன நுகர்வு வெறி? அது முதல் நிலை. நாம பேசுறது மூணாவது நிலை. அப்ப இந்த மூணாவது நிலைக்கு வர்றப்ப அந்த 1 2 விட்டுறணும். இல்லைன்னா நம்மளை போட்டு வறுத்து எடுத்துற அந்த செய்திக்கே போகக்கூடாது.
சரி.
நாம எங்க வந்துட்டு இருக்கிறோம்? மூணாவது நிலைக்கு வந்துடுறோம். மூணாவது நிலைக்கு வரும் பொழுது இந்த பால் இன்பத்தை பத்தி பேசுறது, காதல் காமத்தை பேசுறதுல முட்டாள்தனமானது.
ம்.
யார்கிட்ட பேசலாம்? புதுசா வர்றவங்களுக்கு பேசலாம். அது வந்து இந்த நோக்கத்துக்காக தான் திருமணமே.
இயற்கைக்கு இன்னைக்கு நடக்கிற அத்தனை திருமணமும் இயற்கைக்கு எதிரானது. சரியா? அதனால அந்த அந்த வன்மத்தை வச்சுட்டு தான் எல்லாரும் பேசிட்டு இருக்கிறேன். அதுவும் மனநோயாளிகள் அவங்களா? யாரு மனநோயாளிகள்? ம். தன்னோட குழந்தைக்கு அப்படி பண்ணா ஒத்துக்குவாங்களா?
ம்ஹ்ம்.
தன்னுடைய குழந்தைகள் அப்படி அப்படி நடந்துட்டா ஒத்துக்குவீங்களான்னு கேட்கிறேன். தன்னுடைய குழந்தைகள் தவறா போனா ஒத்துக்குவீங்களா?
முடியாதுங்க.
அதேதான், அதேதான் எல்லாத்துக்குமே. அதுதான் எல்லாத்துக்குமே. ம். சரி. அது தவறு சரிங்கிறது அந்த ஒழுக்கத்துக்காக வர்றதுங்க. அப்பதான் ஒரு ஒரு சிஸ்டம், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா டிராஃப்ட்னு சொல்லுவாங்க, ஒரு வரைவுன்னு சொல்லுவாங்க. எல்லாமே ஒரு ஒழுக்கம் இருக்கணும். எல்லாமே ஒரு ஒழுக்கு, அந்த ஒழுக்கத்துக்கு இலக்கு இருக்கணும். எதுக்காக நேரா போறோம் அப்படின்னா, நேரா போய் சீக்கிரம் அடையணும், இலக்கு இருக்குன்னு அர்த்தம். ஏ எப்படி வேணா போலாமே. ஒரு ஊருக்கு நேரா போகணுங்கிற அவசியம் இல்லை. தாறுமாறா போனேன்னா போய் சேர முடியாது. அப்போ ஒரு ஒழுக்கம் வேணுங்கிறது. அப்ப இந்த பாலியல் ஒழுக்கம்ங்கிறது அடிப்படையிலேயே இருக்கிற ஒரு கொடூர எண்ணம் அது. அதுக்கு நீ பேசிட்டே இருந்தீங்கன்னா நீ காட்டு மிராண்டி தண்ணி. அதை பத்தி பேசிட்டே இருந்தா காட்டு மிராண்டி தண்ணி. மேல்நிலை மூணாவது நிலைக்கு எப்ப வர்றது, நாலாவது நிலைக்கு எப்ப வர்றது, அஞ்சாவது நிலைக்கு எப்ப வர்றது? அதனாலதான் வள்ளுவர் வந்து மனதை பற்றி பேசுகிறார். ஒரு வினைக்கு முன்னாண்ட ஒரு வினை செய்யற, ஒரு செயல் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு வினை வலிமை வேணுங்கிறார். நேற்று கூட பேசினாரு. மன வலிமை இல்லைன்னா நீர் மருத்துவத்தை செய்ய முடியாதுன்னு சொல்றாரா இல்லையா? பாக்குறதுக்கு ஒண்ணும் இல்லைதான். காலை முதல் மாலை வரை நீரை மருந்தா இருந்துங்கள். மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்து காய்கறி சாப்பிட்டு சுத்தப்படுத்துங்கள். வேலை முடிஞ்சு போச்சு. செய்ய வேண்டியதானே எல்லாருமே. இந்த 6000 இன்னைக்கு கூட ஒன்று சொல்லிட்டேன். 6000 வீடியோ எல்லா வீடியோலும் சொல்லியாச்சு. எல்லா வீடியோலும் சொல்லியாச்சு. புத்தகம் கிடைக்குது, வாங்கி படிக்க வேண்டியது தான். ஆமாம், நான் ஒரு குறைந்த வச்சு ஏதோ ஒரு கட்டணம் வச்சிருக்கேன், அறிமுக வகுப்புன்னு. அதையே யோசிச்சுட்டே இருக்காங்க எல்லாருமே. புத்தகம் என்ன நான் அனுப்பிச்சு வைக்கிற மாதிரி நினைச்சு நிறைய பேர் புத்தகம் அனுப்பிச்சு வைங்க, புத்தகம் அனுப்பிச்சு எங்க போய் புத்தகம் அனுப்புறது? ம். புத்தகம் அனுப்புறதுக்கு எவன் போறது, எவன் அது கூரியருக்கு போய் மண்டை உடைச்சு மாங்காய் அடிச்சு அவனுக்கு 60 ரூபாய் கொடுத்து அதெல்லாம் ரைட். அது சரி, முடிச்சுக்கலாமா? மேற்படி வெண்பாவில் கருத்து ஒருமித்துன்னு ஒரு கருத்து வருது. ஆதரவு பற்றதே என்ற சொற்கள் வருகின்றன. காதல் என்பது உடலை அடிப்படையாக கொண்டது அல்ல என்பதை இது குறிக்கிறது. அரணே நினைத்து, இந்த அரணே யாரு தெரியுமா? யோகின்னு அர்த்தம் இந்த இடத்துல. அரண் எனப்படும் சிவபெருமான் யோகிகளில் முதன்மையானவர்.
சரிங்க.
இதே யோகிகள் முதன்மையான சிவன் போட்டிருக்காங்க. உண்மையாலுமே மயன் தான் உண்மையான யோகி. அவன் தான் பெரிய யோகி, எல்லாத்துக்கும் மூத்தவன் மயன். சரி, யோகிகளில் முதன்மையானவன் இது.
மயன் மயன் வந்து நிறைய பேருக்கு தெரியாது.
மயன் யாருக்கும் தெரியாது. ஏன்னா
மயன், ஆமா, அந்த நம்ம இலங்கையில மண்டோதரியோட அப்பா மயன்.
ம் ம் அவன் தான் வந்து சிற்ப ராவனுடைய மாமனார்.
ராவனோட, ஆமா, ராவனோட மாமனாரு.
ஆமா ஆமா.
அவனை வந்து
சொல்றதுங்க ஐயா, மாயோன்னு சொல்றது சிவபெருமான குறிக்குதுங்களா? அல்லது மயனத்தான் குறிக்குதுங்களா?
மயன் மயன் மாயோன் வர மயன் வர.
மாயோன்னு சொல்
மயன் தான் உண்மையான சித்தன்.
மயன் மயன் அதாவது வந்துமா இந்த வேதங்கள் எல்லாம் இந்த 4 வேதங்கள் இருக்குல்ல, இந்த வேதங்களுக்கெல்லாம் முந்தினவன் அவன் தான் ஃபர்ஸ்ட் வேதங்களை படிக்கிறான்.
ஐந்திர வல்லமை, ஐந்திர வல்லமை. ஆ,
அந்த மயன் மயன் தான் இந்த லெமுரியா கண்டத்துக்கெல்லாம் புல் அந்த கண்டத்துல இருந்தவங்க சிலோன் இலான் எல்லாமே அந்த கண்டத்துல அன்னைக்கு வந்து லெமுரியா கண்டம், இந்தியா சிலோன் இந்தோனேசியா பூராத்துக்கு அவன் தான் தலைவன், அவன் தான் ராஜா, மயன் தான்.
மயந்தா மயந்தா மயன். ம். அவனுடைய
அதுல இருந்து ஒரு கடைசியில ஒரு பிரிஞ்சுதான் அந்த இலங்கை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு போனது, நம்ம இந்தியா அங்கிட்டு வந்தது. இப்படியே ஒரே உருண்டைய இருந்த தேசங்கள் 1000 தேசங்களா பிரிஞ்சு உடஞ்சு போச்சு.
அது கடற்கோள், கடற்கோள், கடற்கோள்.
அப்ப அந்த மயன் காலத்துல எதுவுமே உலகம் வழியா ஒன்னா இருந்திருக்கு.
சரி சரி சரி, அது அப்புறம் பேசுவோம்.
ஆமா.
Right right. ஆக அரண் எனப்படும் சிவபார்
இல்ல சார், நான் சொன்னது கரெக்ட், நான் சொன்னது கரெக்ட் தானே சார்?
ஓரளவுக்கு சரி,
ஆ, ஓரளவுக்கு.
ஓரளவுக்கு சரி. ஆமா. அதனால நுட்பமா, அது நுட்பமா பேசணும்னா அது வந்து மிகப்பெரிய ஆராய்ச்சிக்குரியது.
ஆ,
ரைட், நம்ம அதுல போக வேண்டாம்.
ஓரளவு சார், ஓரளவு சரி.
ஆமா, மயன் தான் சிற்பக்கலை நாயகன் அவன் தான்.
ஆ,
அவனுக்கு ஆமா.
பயங்கரமா சார். அந்த ராமாயணத்துல அந்த மேஜிக்கெல்லாம் கட்டுவாங்க, தண்ணிக்குள்ள போற மாதிரி இருக்கும், ஆனா ஒண்ணும் இருக்காது, கண்ணாடி மாதிரி. அந்த மாதிரி சிற்பக்கலையில பயங்கரமானவன் அவன் மயன்.
ஏன்னா ஆமா, இந்த மயனை பற்றி ஏற்கனவே இதுல குறிப்பு இருக்கு, நாம் சொல்லியிருக்கோம்.
ஆ
சரி, இப்ப நம்ம அதை பத்தி பேசுவோம்.
ம் ஆ.
ரைட்டு. அவர் தான் வந்து ஐந்திர வல்லமை, அதாவது தமிழ்நாடு, இந்த தமிழ் இருக்கிற சிற்பக்கலை, தமிழ் இருக்கிற மந்திரக்கலை, தமிழ் இருக்கிற சோதிடக்கலை, இந்த மூணு தான் அடிப்படை. இந்த மூணுமே இருக்கிறத வந்து ஒரு சிற்பத்தில் கொண்டு வந்து வச்சவர் யாருன்னு கேட்டீங்கன்னா மயன் தான். இன்னைக்கும் தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்துல மயன் கட்டடக்கலை நாகரிகம் தனி பாடமே இருக்கு, போனா படிக்கலாம். இன்னைக்கு அவர் எழுதுன ஐந்திர வல்லமை பிரணவ வேதம் இன்னைக்கு தமிழ் இருக்கு. ஐந்திர வல்லமை புரிந்து கொள்ள முடியாத கடுந்தமிழ். என்னது? புரிந்து கொள்ள முடியாத கடுந்த, அத்தனை அறிவியல், அத்தனையும் அறிவியல். அதெல்லாம் நமக்கு வந்து இல்லை. இப்ப நமக்கு இருக்கிறது ஒன்னே ஒண்ணு, இந்த நம்ம திருக்குறள் தான். இதை வச்சுதான் நம்ம ஆரோக்கியத்தை, அதெல்லாம் இருக்கட்டும். அதெல்லாம் வந்து விண்வெளியில போய் வீடு கட்டுறது, பூமியில எப்படி வீடு கட்டுறதை பத்திலாம் இருக்கு, கட்டட அமைப்புகள் இருக்கு. ஆனால் நம்ம எளிமையா வாழணும் இந்த இடத்துல. இப்ப இன்னைக்கு இப்ப இருக்கிற சிமெண்ட் கட்டடம்ல 40 வருஷம் பொழந்துட்டு போயிடும், நிலநடுக்கம் தாங்காது. இப்ப கட்டடத்தெல்லாம் மாத்த போறாங்க எல்லாருமே. இப்ப கட்டட கம்பி வச்சு கட்டுறதெல்லாம் வந்து தெர்மோக்கோல் நிறைய கட்டட அமைப்பு வந்துருச்சு. இனிமேல் சிமெண்ட் கட்டடத்தை ஒழிக்க போறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா சிமெண்ட்டே இருக்காது, வேறு மாதிரி அமைப்புலாம் வரப்போகுது, பிளாக் பிளாக்கா வரப்போகுது. அதெல்லாம் வருது. இதெல்லாம் வந்து நிறைய பிரச்சனைகள் உருவாக்குது. சுற்றுச்சூழலுக்கு எடுத்து குட்டிச்சூழாக்குறது. 26%, 100%ல 26 விழுக்காடு அதிகமா புகை கக்கிறதை வந்து சிமெண்ட்டுக்கான கட்டுமானம். இந்த கட்டுமான தொழில தான் 26% பூமி நாசம் பண்ணுதுங்கிறான். ஒன்றும் பண்ண முடியாது அதெல்லாம். அதனால நாசமா போச்சு, அவ்வளவுதான். நீ இதை பேசி பிரயோஜனம் இல்லை. அரண் எனப்படும் சிவபெருமான் யோகிகள் முதன்மையானவன். அவர் வாழ்வதாக கருதப்படும் இடம் எங்கேன்னு கேட்டீங்கன்னா இமயமலையத்தில் கைலை மலை. இது ஒரு பனிமலை.
பாறை, அதாவது இது பாறை மட்டும் பார்த்தா பனிமலை மயமான பாறை. இந்துக்களும் பௌத்த மதத்தினரும், பௌத்த மதத்திற்கும் அதுதான். அப்புறம் சைன மதம், பௌத்த மதத்துக்கு எல்லாமே, திபெத்து எல்லாருமே அதை அந்த ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுப்பாங்க அந்த பனிமலைக்கு. அது எல்லாரும் அப்படி மரியாதை கொடுக்கறது தான். அது திருத்தலமாக, தூய தலமாக, புனித தலமாக கருதப்படுகிறது. அவ்வளவுதான். அங்க ஒண்ணு இப்ப அங்க இருக்கனால நமக்கு என்ன நிலநடுக்கம் போகும்போது நாசமா போகும். என்னைக்கிறத இமயமலை காணா போக போகுது. இன்னைக்கு இமயமலை சரிஞ்சிட்டே இருக்கு. ஹிமாச்சல மழை பெஞ்சுன்னா அத்தனையும் காலியாயிரும். அதெல்லாம் வந்து சொல்லிக்கலாமே தவிர எதுவும் நிலையற்றது. எல்லாமே அடிச்சு நொறுக்கிற எல்லாமே.
இல்ல.
ஏன்னா நிலநடுக்கம் இருக்குதே, நிலநடுக்கத்திலிருந்து எந்த இமயமலையும் தப்பிக்காது. அதில் நொறுங்கி போயிடும். சரிங்களா? கையிலை மலை சிகரம் மரியாதையின் காரணமாக எந்த மனிதனாலும் ஏற முயற்சிப்படுவதில்லை. அது ஒரு தூய்மையான இடம்னு ஒரு கருதுனால யாரும் அதுக்கு போறதில்லை. மற்றதுக்கெல்லாம் எவரெஸ்ட்டுக்கு போவாங்க தவிர இது வந்து இது ஒரு கோயில் மாதிரி நினைச்சுக்கிட்டு யாரும் அது போறதில்லை. அது கிட்டத்தட்ட ஒரு 50-60 கிலோமீட்டர் சுத்தளவு இருக்குதுங்கிறாங்க. இது ஏதோ சொல்றாங்க. ரைட். இதெல்லாம் வந்து ஒரு சிம்பல், அவ்வளவுதான். கோயில் மேலே ஏறுறது ஏறுறது இறங்குறது. அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பக்கத்தால கோயில் இருந்தால் வீடு கட்ட மாட்டாங்க. இதெல்லாம் அப்போ வீடு அதெல்லாம் ஒரு வேற. இன்னைக்கு அப்படி இல்லை, 8 மாடி கட்டுறான். இன்னைக்கு என்ன பண்றது இதெல்லாம்? அது அதெல்லாம் வந்து இதெல்லாம் வேற.
ஆமாங்க.
அதெல்லாம் அந்த காலம் வேற, இந்த காலம் வேற. அதெல்லாம் ஒரு கருத்து. இப்ப நம்ம நோக்கம் வந்து அதுல போனோம்னா வெவ்வேறு பிரச்சனை வரும். அதனால வந்து நம்ம தப்பிச்சு போறது தான் இந்த இடத்துல. இதெல்லாம் வந்து சொகுசு வாழ்க்கைக்காக பேசுறது. கடைசியில பணம் வருதுன்னா எல்லாம் விட்டு கொடுத்துருவான். பணம் வருதுன்னா எல்லாம் கடவுளையே கூட்டாளி ஆக்கிறது, கடவுளே பிசினஸ் மேனம் ஆக்கிறது. இப்ப கோயில இந்தியாவில இருக்க அத்தனை கோயிலுமே வியாபார தலம், அத்தனை பிசினஸ் சென்டர், அத்தனையும் பணம் தான்.
ஆமாங்க.
ஆமா. ஆனா
நிர்வாகத்துக்கு வேணும்னு சொல்றாங்கல்ல. நிர்வாகத்துக்கு வேணும்னு சொல்றாங்கல்லங்க. பூஜை புனஸ்காரம் எல்லாம் குளம்
அந்த அந்த காலத்துல அந்த காலத்து மன்னர்கள் வந்து அது ஒரு கலைக்கூடமா வச்சிருந்தாங்க. அது ஒரு தொழிற்சாலை மாதிரி, கலைக்கூடம் மாதிரி, வரவு செலவு பண்ற மாதிரி ஒரு இடம் வேணுங்கிறதுக்காக பண்ணதுதான். இன்னைக்கு கடைசியில அது என்ன இப்ப அதெல்லாம் நின்று கலைகள் வளர்க்கறது, 64 கலைகள் வளர்க்கறது, எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்கறது, அது ஒரு பொக்கிஷமாக எல்லாம் வச்சிருந்தான். அது ஒரு இந்த கடவுள்னு பேரை வச்சுட்டு எல்லா நாட்டு நடப்பு எல்லாம் வச்சிருந்தான் அந்த இடத்துல. அங்க எல்லாமே இருக்கு. அந்த ஒரு அரண்மனையில ஒரு அரசமையில என்னென்ன இருக்குமோ அதெல்லாம் கோயில் ஒரு பகுதியை வச்சிருந்தாங்க. அதெல்லாம் மன்னன் வர்றது போறது இதெல்லாம் இருந்துச்சு. எல்லாம் ஒழிச்சாச்சு. அதெல்லாமே எல்லாமே ஒழிச்சாச்சு. கடைசியில அது வியாபாரத்தனமா மாறிடுது. முடிஞ்சு போச்சா? இப்ப நேரா விஷயத்துக்கு போறோம், முடிக்க போறோம். ஆக சரி, கைலை மலை சிகரம் மரியாதையின் காரணமாக யாராலும் ஏறப்படுவதில்லை, யாரும் முயற்சி செய்வதும் இல்லை. இந்த இந்த விஸ்வலிங்கத்தின் வெளிச்சுற்று சுமார் 55 கிலோமீட்டர் ஒன்று உண்டு. அங்கு சென்றவர்கள் திரும்பியதில்லை. அங்க யாராவது போனாங்கன்னா திரும்பி வர்றதில்லைன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்குன்னு நமக்கு ஒன்றும் தெரியல. அங்க போயிட்டேன்னா அப்ப யோகிகள் அவங்க உள்ள போனாங்கன்னா அது எவ்வளவு நீளம் இருக்கு ஏன்னா நமக்கு தெரிய மாட்டேன். அவ்வளோ ஒரு பயங்கரமானது. இப்ப எங்க போறான், எங்க உட்காந்துக்கிறான், அப்படியே விட்டுட்டு அப்படியே போயிடுறானா அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனா எழுதியிருக்காரு அவர், போனா திரும்பி வர்றதில்லை அப்படின்னு. இப்ப அந்த அளவுக்கு ஒருமைப்பாடு வேணும். என்னது, நிறைய பேர் அந்த அளவுக்கு ஒருமைப்பாடு. நீ அவ்வளவுதான் முடிஞ்சுது, நாங்க போய் உட்கார்ந்து அப்படி விட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்படித்தான் இருக்கணும், வேற வழி இல்லை, அப்படித்தான் இருக்கணும். ஏன்னா போய் ஏன் திரும்பி வரல, அதோட முடிச்சுக்கிறான் அவன். சரி, ஒரு சுற்றுண்டு. அங்கு சென்றவர்கள் திரும்பியதில்லை என்பது செவிவழி செய்தி. இதெல்லாம் இது அவ்வளவுதான். இன்று பல மலைகளில் யோகிகள், இந்த இடத்துல சொல்றாரு, இன்றும் அந்த மாதிரி மலைகளில் யோகிகள் அருவ வடிவில் அருவமாக வாழ்கிறார்கள் என்ற பலராலும் நம்பப்படுகின்ற நம்பிக்கை. சரி, வாழும் முறைப்படி வாழ்ந்த மனிதன் மரணம் அடைவதில்லை, தெய்வமாக மாறுகிறான் என்பது வள்ளுவர் வாக்கு.
சரிங்க.
அதாவது வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானூரின் தெய்வத்தை அப்படின்னா எந்த அளவுக்கு பியூரிட்டியா இருக்கணும், சுத்தமா இருக்கணும். என்னைக்கு தான் எல்லாம் விட்டுட்டு தானே போகணும், என்னைக்கு இருந்தாலும். அப்ப அந்த தூய்மையான வாழ்க்கை இங்கதான் கடைசி திருப்பி எங்க வருதுன்னு அங்கேயே வருது.
ம்.
என்ன பண்ணாலுமே இந்த கடைஞ்ச மோர் கடைஞ்ச பாலை கடைசியில கடைஞ்ச உடனே வெண்ணெய் வருதுற மாதிரி கடைசியில அங்கதான் வந்து நிக்குது எல்லாமே. மரணமா இருந்தாலும் சரியே, அடுத்தது நோய்வாய்ப்பட்டு, அதாவது யோக நிலையில சமாதிக்கு போறது, அப்புறம் யோகம் பயிலாதவருடைய சாவு, அப்புறம் தண்டனை சாவு, இப்படித்தான் இப்படித்தான் சாவல் இப்படி மாறி மாறி வருது. யோகம் பயின்றவர்கள் மட்டும்தான் அந்த நிலைக்கு செல்ல முடியும். இதுதான் மனிதனுடைய உச்சகட்டம். மீண்டும் இதை பத்தி நம்ம அடுத்த வகுப்புல பேசலாம். சரிங்களா? நன்றி.